சஹர் சஹர் லா இலாஹ இல்லல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த ஐஸ் லேபை வந்து நோம்பு நேரம் ஜோக்கராகவும் மாறுறான். அதே சமயம் கிளவராக அவனோட பிஸ்னஸ் மார்க்கெட்டிங்கை செஞ்சு கொண்டே போகிறான். முந்தி சாப்பாடு கொடுக்குறத தான் வீடியோ எடுப்பான். இப்போ சாப்பாடு செய்கிறதையும் வீடியோ எடுத்து காட்டி கொண்டிருக்கிறான். அதுவும் ஒரு வகையில் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தான். முதல்ல அவன் என்னத்தை செய்கிறான்னு கொஞ்சம் பார்த்துட்டு வருவோமா?
ஓ, சுருட்டாப்ப செய்ய தெரியா? என் ஒய்ஃப் கிட்ட தான் கேட்டேன் எப்படி செய்கிறேன்னு. நீ அவங்க சொல்லி தந்தாங்க அந்த மெனு படி நாங்களும் இந்த சுருட்டாப்பியில் சம்பளை போட்டாச்சு. இப்படி ஒரு சுத்து சுற்றியாச்சு. இந்த பக்கத்தால் ஒரு மாதிரி, இந்த பக்கத்தால் நாங்கள் என்ன செய்ய, நீ சுருட்டாப்ப மஞ்சள் கலர் கேட்கக்கூடாதுன்னு பிங்க் சர்வ டையை தூக்கி போட்டோம். போட்டு அதை கொஞ்சம் கலர்ஃபுல்லாக மாக்குதுமே. பிங்கி சுருட்டாப்ப, பிங்கி சுருட்டாப்ப ரெடி. சரிங்களா? எப்படியோ வீட்டில் தான் கேம் கேட்டு வீட்டில் மெனு சொல்லி தந்தாங்க. சரி, நாங்கள் செஞ்சு கொண்டு போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். பார்க்குறேன், நீங்களும் துவா செஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மெனு. முட்டை போடு, முட்டை போடு, முட்டை கூட போட சொல்லு.
பார்த்தீங்களா மை மக்களை, இந்த ஐஸ் லேபோட சுருட்டாப்பையை? இது சுருட்டாப்பை இல்லை, இது சூஸ்தி ஆப்பை. எக்ஸ்பீரியன்ஸ், சூஸ்தி சுற்றி பழக்கப்பட்டவன் பசந்தா எப்படி சுற்றுறான். இதுக்கு தான் வீட்டுக்கு கால் பண்ணி பொண்டாட்டியோட கேமை கேட்டு மெனுவை கேட்டு அதுக்கு பிறகு ரோஸ் மில்கை ஊற்றி இந்த சூஸ்தி ஆப்பையே சுற்றிக்கிறான். சரியாக கஞ்சா சுற்றுற மாதிரியே சுற்றுறான். எக்ஸ்பீரியன்ஸ். இவனுக்கு வேலை வந்து தின்றதை காட்டுறது, இல்லாட்டி செய்கிறத காட்டுறது, தின்ற சாமானத்தை. ஆனாலும் இதில் அவனோட பிஸ்னஸ் டெக்னிக்கை வந்து அவனோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறான் எப்படின்னா, அதை பிங்க் கலராக மாற்றி நோம்புக்கு திறக்கிற இஃப்தார் தட்டில் வந்து அதை போட்டு அவன் செஞ்சதை மாதிரி வீடியோ எடுத்து காட்டுவான். இஃப்தாரில் நீங்கள் பார்க்கலாம் அந்த வீடியோ. இதில் எல்லாத்த விட முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று நீங்கள் நல்லா யோசித்து பார்க்கணும். இதில் வேறு துவா செய்யுங்கன்னு வேறு சொல்கிறான். சுருட்டாப்பை செய்கிறதுக்கு என்னடா துவா செய்கிறீ? இதில் துவா செய்கிறதுக்கு என்ன ஈகுது? இன்னும் 25 நோன்பு பேலன்ஸாக ஈகுது. இன்னும் என்னென்ன கூத்து போட போகிறானோ அல்லாஹ் ஆலம். நீ போட போட சுருட்டி சுருட்டி போட போட நாங்களும் போட்டுக்கொண்டே இருப்போம். பார்ப்போம் எதில் போயிட்டு முடிய போகுதுன்னு. அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
சஹர் சஹர் லா இலாஹ இல்லல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.